சொந்தம் எது சொந்தம்?
அன்புள்ள அகிலா, இந்த கடிதம் உன் கையில் இருக்கும் இந்த நேரத்தில் என் வாழ்க்கை முடிந்திருக்கும். உன் கையெழுத்தில் நானே ஒரு கடிதம் எழுதி உனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாகவே விளையாடிவிட்டேன். அதற்காக என்னை மன்னித்துக்கொள். முழு மனத்தெளிவோடு உனக்கு நான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். மாமி வீட்டிலிருந்து ஓடி வந்த நான் எதிர்பாராமல் மதனிடம் மாட்டிக்கொண்டேன். அந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு மதன் உன் வாழ்க்கையே அழிக்க திட்டமிட்டான். அவனிடம் உரிய முறையில் சொல்லி பார்த்தும் பலன் இருக்காது என்பதை புரிந்து கொண்ட நான் உறவாடி பார்த்தேன். இனியும் அவன் மனம் மாறவே மாறாது என்பதை புரிந்து கொண்டேன். அவன் கூடவே இருந்து அவனுக்கு ஆதரவாக இருப்பது போல் நடித்தேன். புயலைப் போல கொடுமையானவன் அவன். அந்த புயலிடம் பூ போன்ற உன் வாழ்க்கை சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக அவனை அழிக்க நினைத்தேன். அகிலா, உன் வாழ்க்கை ஆரம்பமாக வேண்டுமென்றால் மதனின் வாழ்க்கை முடிய வேண்டும். அதைத்தான் நான் செய்யப்போகிறேன். அவனோடு சேர்ந்து என் கதையும் முடியப் போகிறது. நீ நிம்மதியாக திருமணத்திற்கு கிளம்பு. இனி உனக்கு எந்த தடையும் இருக்காது. உன் நிறைவான மனவாழ்விற்கு என் வாழ்த்துக்கள். என்றென்றும் உன் நினைவோடு வாழ்ந்த பட்டம்பி.
மாமி, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நன்னாருடி, நன்னாரு. ஆண்டவனுடைய அனுகிரகத்தால நீ நன்னா இருப்படி. ஏய், என்னது குழந்தையாட்டம் அழுதுண்டு? கல்யாண பொண்ணு நீ கலகலப்பா இருக்க வேண்டாம். இத பார், கண்ணத்தோட.
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட உங்களை பார்க்காம இருந்ததில்லை. ஆனா இனிமே
என்னால மட்டும் உன்னை மறக்க முடியுமா? பொண்ணா பிறந்தவாளுக்கு 1000 சொந்த பந்தம் இருந்தாலும் வாக்கப்பட்டு போற இடம்தான் நிரந்தரமான சொந்தம். அங்க போய் பழகிட்டீன்னா எங்க எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சமா மறந்துடுவேல்ல.
உங்களெல்லாம் என்னால மறக்க முடியாது மாமி.
நான் அதுக்காக சொல்லடி, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புகுந்த இடத்த தான் பெருசா நினைக்கணும். அதான் அவளுக்கும் நல்லது, அவ போற இடத்துக்கும் நல்லது.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் மாமி.
என் ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு உண்டுடி. பொம்பளைங்க பிறந்த வீட்டில் பொறுப்பு இல்லாமல் இருந்தாலும் புகுந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. உனக்கு நான் சொல்ல தேவையில்லை. நீ சின்ன வயசுலேருந்தே பொறுப்பாக இருந்து பழகிட்டவ. உனக்கு எந்த குறையும் வராதடி. அந்த அகிலாண்டேஸ்வரி எப்பவும் உனக்கு துணை இருப்பா.
போயிட்டு வரட்டுமா?
சித்தேரு, இதை வந்துட்டேன். கை நீட்டு. இந்தா கல்யாண பரிசா இதை நான் உனக்கு போடுறேன்.
ஏன் இவ்வளோ காஸ்ட்லியா?
இது காஸ்ட்லி இல்லடி, மிஞ்சி போனால் 2 கிராம் தான் இருக்கும். இந்த மோதிரத்துக்கு ஒரு சக்தி இருக்கு தெரியுமா? எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல என் ஆத்துக்காரர் முத முதல்ல வாங்கி கொடுத்தது இந்த மோதிரம். இது வந்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு ஒவ்வொன்றா வந்து சேர ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லடி, எனக்கு என்னைக்காவது மனசு கஷ்டமா இருந்தா இந்த மோதிரத்தை கையில மாட்டின்ட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருப்பேன். என் மனசுல இருக்க பாரமெல்லாம் தீர்ந்து என் மனசு லேசாயிடும். இதை தங்கம் எத்தனையோ தடவை குடுமா குடுமான்னு கேட்டா அப்பெல்லாம் எனக்கு அவளுக்கு கொடுக்க தோணலை. இப்போ உனக்கு கொடுக்கணும்னு என் மனசுல பட்டுச்சு, அதான் கொடுத்தேன். பத்திரமா வச்சுக்கோ. ஏய் அகிலா, என்னடி இது குழந்தையாட்டம் அழுதுண்டு? கல்யாண பொண்ணு அழலாமா? அழப்படாது. சரி, ம், சிரிடி, சிரி. சிரிக்க மாட்டா? மாமி கண்ணை குண்டு கண்ணனு என் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளுவியே. கிள்ளு கிள்ளு கிள்ளுடினா. ம். புறப்படுமா? புறப்படு.
அப்பா எங்க?
அப்பா முதலே கிளம்பி போயிட்டார்.
ஆர்த்தி எடுத்துட்டு வாமா. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாங்க.
முத்தையா. ம். அம்மா, பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆமாம்மா.
உங்கள் கையாலேயே பாலும் பழமும் கொடுத்துருங்கம்மா.
அப்பா, இவ்வளவுதானா? இல்ல இன்னும் ஏதாவது இருக்கா?
அவ்வளவுதான்ப்பா. முத்தையா, அழைச்சிட்டு போ. என்னம்மா அகிலா, வீட்டுக்கு மருமகளாக வந்து இன்னும் ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே வீட்டு பொறுப்பெல்லாம் எடுத்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டே போல இருக்கு.
வீட்டு வேலை செய்யறதுக்கு இங்க நிறைய ஆளுங்க இருக்காங்க. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். கௌரி சங்கரை பார்த்துக்கிட்டா மட்டும் போறோம்.
கண்டிப்பாக செய்வேன் அத்தை. நம்பிக்கையோடு அவருக்கு கழுத்தை நீட்டிருக்கேன். அவருக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச சேவை செய்வேன்.
நல்லா பேசுறியே, சேவைன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற. கௌரி ரூமுக்கு காஃபி பிடிச்சு அனுப்பி பார்ப்போம்.
Akila, கொஞ்சம் நில்லுமா. ஜானகி, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து இப்படி அகிலாட்ட சொல்லாமல் இருந்தால் எப்படி? அவள் இப்போ கௌரி ரூமுக்கு போக வேண்டாம். கௌரி கொஞ்சம் மனசளவில் நார்மல் ஆகட்டும். அது வரையும் அவள் தள்ளி இருக்கிறதா நல்லது. அவளுக்கு தனியாக ஒரு ரூம் அலாட் பண்ணி கொடு.
என்ன தனியா ரூம் ஒதுக்குறது? அவ ஒண்டு குடுத்தனத்துல இருந்தவோ தனி ரூம்ல இருப்பாளோ இல்லையோ.
சரி, அவள் மௌலியோட தங்கட்டுமே.
இல்லை மாமா, நான் அத்தை கூடயே தங்கிக்கிறேன்.
அதெல்லாம் சரிப்படாது.
அங்கிள், நான் ஆண்டியோட ஸ்டே பண்றேன். Akila வேணா என்னோட ரூம்ல ஸ்டே பண்ணட்டுமே.
ஆமாங்க, அவ சொல்றதுதான் சரி. மௌலி படிச்சவோ, ஏன் கூட இருந்தானா நாலு விஷயங்களை பத்தி பேசுவோம். அகிலாவை கூட வச்சுக்கிட்டு உப்பு புளி மிளகாயை பத்தி பேசிக்கிட்டு இருக்கட்டுமா? மௌலி வா.
மாமி.
ஆ, காஃபியா குடு குடு. அடியே, நீ காஃபி கலக்கிறதே ஒரு அலாதிடி. நானும் அதே காப்பி பொடி அதே பாலில் தான் காஃபியை கலக்கிறேன். இந்த டேஸ்டே வரமாட்டேங்கிறதே. அடியே, இந்த காஃபியை கௌரி சங்கர் ஒரு டம்ளர் குடிச்சான்னு வச்சுக்கோ, காலம் பூரா உன் கால்லயே விழுந்து கிடப்பாண்டி.
ம்
ஆ ஆ
மாமி, சும்மா சும்மா கிண்டல் பண்ணாதீங்கன்னு உங்களை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
ஐயோ ஐயோ கண்ணண்டி, ஐயோ கில்லாதடி.
இந்த கொழு கொழு கழுத்தை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல.
ஐயோ ஐயோ
வலிக்குதா? வலிக்கட்டும் வலிக்கட்டும், நல்லா வலிக்கட்டும்.
கண்ணத்தை விடுறி Akila, வலிக்கிறதடி. ஐயோ கில்லாதடி, வேணாண்டி. ஐயோ வேணாம், ஐயோ ஐயோ வலிக்கிறது, விடுறி விடுறீன்னா.
மாமி,
ஐயோ.
என்ன மாமி Akila அகிலான்னு பேசிட்டு இருக்கீங்க?
சிவா, நீயா இங்க? Akila காஃபி நான்.
அக்கா ஞாபகம் வந்துருச்சா?
ஐயோ ஆமாண்டா, எனக்கு அவ நினப்பாவே இருக்கு. அவளை என்னால மறக்க முடியல. சரி, கீரை எடுத்து வச்சிருக்கேன், கொடுக்குறேன். அம்மா வண்ட கொடுத்துரு.
சரி மாமி.
வா, இந்தா எடுத்துக்கோ.
சாரதா, ஈஸ்வரா,
காஃபி. என்னங்க, வர்ஷா கிட்ட இருந்து அகிலாக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த பக்கம் போனீங்கன்னா அகிலாட்ட அதை கொடுத்துடுறீங்களா?
நான் போகணுமா?
ஏங்க?
நான் போனால் அவ்வளோ நல்லா இருக்காது சாரதா. அவள் இப்போ தான் அவங்க வீட்டு மனுஷங்களோட கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சிருக்கா. இந்த நேரத்தில் நாம் அடிக்கடி அவள் வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம்னா அப்புறம் அவளுக்கு நம்ம வீட்டு ஞாபகமாகவே இருக்கும். அதோட அவளை நம்ம மாதிரி சாதாரண குடும்பத்தில் கட்டி கொடுத்துருந்தோம்னா பரவாயில்ல, அடிக்கடி போனாலும் தப்பு இல்லை.
அவங்க பெரிய இடம், நாம் அடிக்கடி போய் உறவு கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளவு நல்லா இருக்காது. அவங்க வேறு விதமாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்க சொல்றதும் சரிதான். நம்ம சிவா அகிலாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் போறப்ப இதை கொடுத்து அனுப்பிடுறேனே.
செய்யலாமே.
ஆமாப்பா, நான் போய் அகிலாக்காவை பார்த்துட்டு வந்துடுறேன். அப்படியே வர்ஷாக்கா லெட்டர் கொடுத்தீங்கன்னா நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
செய்ப்பா. அகிலாவை அம்மா அப்பா ரொம்ப கேட்டதா சொல்லு.
சரிப்பா.
அதோட வெங்கடேஷ் மாமாவும் தங்காக்காவும் ஊருக்கு கிளம்பியாச்சு. அவங்க புறப்படும் போது உன்னை ரொம்ப கேட்டாங்க அப்படின்னு அகிலா கிட்ட சொல்லிடு.
சரிம்மா, வரேன்ப்பா.
ஐயா, வேலையெல்லாம் முடிஞ்சுது. அப்போ நான் கிளம்பட்டுங்களா?
நீ போயிடுவ, நான் சாப்பிட வேணாமா? டிஃபன் யார் எடுத்து வைப்பாங்க?
டிஃபன்னு சின்னம்மா கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க.
என்னையா புதுசா சொல்ற? உன்னை தவிர இந்த ரூம்குள்ள வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
இல்லையா, சின்னம்மா கொண்டு வர சொல்லும்போது நான் எப்படிங்க ஐயா?
யோ, சின்னம்மா வரதானே பெரியம்மா வரதானே, இந்த ரூம்குள்ள வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. என் சாப்பாட்டுல இருந்து எல்லாத்தையும் நீ தான் எடுத்து வைக்கிற. ஓகே?
சரிங்க ஐயா.
போ.
அகிலா, நீ உட்காந்து சாப்பிடுமா.
இல்லை மாமா, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஓ, கேசரி சூப்பர்மா, பிரமாதமா இருக்கு. போ.
இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா?
ஆ, ஸ்வீட்டு போருமா.
புதுசா வந்த மருமக பண்ண கேசரியாச்சே, நல்லா தான் இருக்கும்.
அகிலா, எனக்கு காஃபி கொடுத்துருமா.
எடுத்துட்டு வரேன்.
உண்மையாவே அகிலா பண்ண கேஸ் நல்லா தான் இருக்கு ஆண்டி.
ம்.
அப்படியா? மோலி சொன்னா உண்மையா தான் இருக்கும்.
ஆமா ஆண்டி, அகிலாவே இனிமே வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டோம். எதுக்கு வேலைக்காரிக்கு தண்டமா சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு? பேசாம வேலைக்காரி நிறுத்திட்டு அகிலாவே எல்லா வேலையும் பார்த்துக்க சொல்லுங்களேன்.
அத்தை, அவருக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நீ எதுக்காக?
ஆமாம்மா, சின்னையா ரூமில் என்னை தவிர வேறு யாரும் போகக்கூடாதுன்னு ஐயா ரொம்ப கண்டிப்பாக சொல்லியிருக்காருமா. அப்படியே நீங்கள் மீறி போனீங்கன்னா ஐயா என்னதாம்மா திட்டுவார். ப்ளீஸ் கொடுங்கம்மா, கொடுங்க.
Akila, நீ டிஃபன் சாப்பிட்டியாம்மா?
பசிக்கல மாமா, அப்புறமா சாப்பிட்றேன்.
நீ ஏம்மா பட்டினி கிடக்கணும்? நீ போய் சாப்பிடுமா.
எனக்கு என்ன மாமா அவசரம்? முத்தையானங்கிட்ட அவருக்கு டிஃபன் கொடுத்து அனுப்புனேன், அவர் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல.
அதை பத்தி நீ ஏம்மா கவலைப்படுற? அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு தான் ஒரு வேலைக்காரனை வச்சிருக்கான்ல, அவன் பார்த்துக்குவான்.
அக்கா.
சிவா, வா வா வா.
வா சிவா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க மாமா.
வாப்பா, உங்க அக்காவை பார்க்க வந்தியா?
என்ன கேட்குற ஜானகி? எத்தனை வருஷமா கூட இருந்த அக்காவை அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியுமா? அகிலா, சிவாவை கூட்டிட்டு போய் டிஃபன் கொடுமா.
வா.
உட்காரு.
இருடா, நான் போய் கேசரி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். வர்ஷா அக்கா அமெரிக்காலேருந்து லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருக்காங்க. அதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலாம் தான் வந்தேன்.
கொண்ட கொண்ட. சிவா, வீட்ல எதுவும் பிரச்சனை இல்லையே? எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
நல்லா இருக்காங்கக்கா.
மாமி எப்படிடா இருக்காங்க?
பாவம்க்கா, நீ போனதுலேருந்து மாமி ரொம்ப மனசு நொடிஞ்சு போயிட்டாங்க. அதிகமாக வெளில வரதே இல்லை. அப்படியே வந்தாலும் உன்னை பற்றியே கேட்டுட்டு இருக்காங்கக்கா.
அன்புள்ள அகிலாவுக்கு வர்ஷா எழுதி கொள்ளுது. நீ போட்ட லெட்டர் எனக்கு கிடச்சிது. நியாயமா பார்த்தா நான் உனக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் தான் ஏத ஆரம்பிச்சிருக்கணும். உன்னை நினைச்சு நான் சிரிக்கிறதா அழறதானே தெரியல. நான் காதலிச்ச கௌரி சங்கர் இப்போ ஒரு நிரந்தர ஹேண்டிகேப்ட். தியாகம் பண்றதா நினைச்சு நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். கை கால் விளங்காத கௌரி சங்கரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ஒரு சென்டிமெண்டல் ஃபூல்னு இன்னொரு வாட்டி நிரூபிச்சிருக்க. உன் லைஃப் முழுக்க நீ ரொம்ப கஷ்டப்பட போறியேன்றதை நினச்சி உன் ஃப்ரெண்டுன்ற முறையில் நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அகிலா. நீ ஒன்று செஞ்சியே ஞாபகம் இருக்கா? நான் வளர்த்த நாய்க்குட்டிக்கு கால் உடஞ்சுதுன்னு சொல்லி நான் தூக்கி போட்டேனே, நீ அதை எடுத்து வளர்த்த. அது உன் லைஃப்பை பாதிக்கிற விஷயம் இல்லை. நான் தூக்கி போட்ட என் காதலனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையே இருட்டாக்கிட்டியே. ரொம்ப வேதனையா இருக்கா அகிலா.
ட்ரீட்மெண்ட் எடுத்தா உன் புருஷனுக்கு கால் சரியாயிரும்னு உன் மாமனார் சொன்னதா நீ எனக்கு லெட்டர்ல எழுதியிருக்க. அதெல்லாம் சுத்தமான ஹம்பக் Akila. அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு உன்னோட வறுமையை விலைக்கு வாங்கியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஏமாந்த சோனகிரி. ஒரு தடவை கண்ணாடி முன்னாடி நின்று உன்னையே நீ பார்த்துக்கோ. நீ ஒரு ஹேண்டிகேப்ட் இல்ல. அவசரப்பட்டுட்டியே, கண்ணு இருந்தும் நீ கிணத்துல விழுந்துட்டியே. அகிலான்ற ஓவியத்தை என் முன்னாள் காதலன் கௌரி சங்கர் கடைசி வரைக்கும் ரசிக்க என்னோட வாழ்த்துக்கள். அகிலா, இந்த லெட்டரை படிச்ச உடனே கிழிச்சு போட்டுரு. அன்புடன் வர்ஷா.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.